வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 29 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு ஒரு நாள் உச்சபட்ச அனல் வெயில் கொடுத்து நாளையிலிருந்து படிப்படியாக அனல் வெயிலானது குறைய போகிறது. உயரழுத்த காற்று தமிழ்நாட்டின் தென்கடலோரம் வழியாக, டெல்டா கடலோரம் வழியாக, வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள், அதைவிட ஆந்திர பிரதேசம் என்று உள்ளே வெப்பமடைந்து பயணிக்கிற காரணத்தினாலே கடலோரத்தை விட உள்ளே அனல் வெயில், குறிப்பாக இன்றைக்கு உச்சபட்ச வெயில் 41 டிகிரி செல்சியஸ், அதாவது 106 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக 40 டிகிரி செல்சியஸ் சென்னையில், 104 டிகிரி ஃபாரன்ஹீட் சென்னையில் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. பாளையங்கோட்டையில் 41 டிகிரி செல்சியஸ், அதாவது 106 டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. மதுரை, திருச்சி எல்லாம் 104 டிகிரியும், வேலூர் 106 டிகிரி பதிவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் உச்சபட்ச வெயில், இந்த உயரழுத்தத்தோட செட்டிங் அதிக அனலை கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. இரவு நேரத்தில் அதுவே குளிரை கொடுத்து கொண்டிருக்கிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை 20 டிகிரியும் அதிகபட்ச வெப்பநிலை 41 டிகிரியும் உயர இருக்கிறது. 41 டிகிரி செல்சியஸ் என்பது 106 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். இன்றைக்கு பாளையங்கோட்டை, மதுரை பகுதிகளில், கோவில்பட்டி பகுதிகளில் பதிவாவதற்கு வாய்ப்பு. அடுத்த இடம் வேலூர், சென்னை. சென்னை வந்து சென்னை விட உள்ளே திருத்தணி, திருத்தணியை விட வேலூர், வேலூரோட திருப்பதி அதிகமாக இருக்கும். அதே போல டெல்டா மாவட்டங்களை விட திருச்சி அதிகமாக இருக்கும். திருச்சியை விட சேலம், திருச்சி மாவட்டத்தின் பிற பகுதிகள், சமவெளி பகுதிகள் எல்லாமே அதிகமான வெப்பம் இருக்கும். நாளை 30ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் 106 என்பது சென்னைக்கு 100 டிகிரியாக குறைத்து கொடுக்கும். 100 டிகிரியே அதிகம்தான். ஆனால் 104 என்பது இன்றைக்கு 104 சென்னையில் பதிவாகும். 104 என்பது நாளை 100ஆக குறைந்துவிடும். நாளைய மறுதினம் 31ஆம் தேதி 98 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக குறைந்துவிடும். கவலைப்பட வேண்டாம். அதே போலதான் எல்லா மாவட்டங்களுக்குமே. பாளையங்கோட்டை 41 டிகிரி செல்சியஸ் 106 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக உயரப்போகிற நிலையில அது நாளை 101 டிகிரியாக குறையும். அடுத்த நாள் 100 டிகிரியாக குறைந்து 31ஆம் தேதி 1ஆம் தேதி 98.6ஆக குறைந்துவிடும். கிழக்கு காற்று வந்து மழை பொழிவை 2ஆம் தேதியிலிருந்து தொடக்க இருக்கிறது. 2ஆம் தேதி கருமேகம் சூழும் குழப்ப வானிலையும் தென் மாவட்டங்கள், தென் கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்களில் கருமேகம் சூழ்ந்து தூறல் துளி விடலாம். 3ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை பொழிவுகள் கொடுக்கும் 3ஆம் தேதி. 4ஆம் தேதி 5ஆம் தேதி, 4ஆம் தேதி மதியத்தில் மாலையில் உள்ளே போய் மதியத்தில் கடலோரமும் மாலை உள்ளேயும் இரவு மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மிதமான மழை பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். 4ஆம் தேதி மதியம் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் 4ஆம் தேதி மதியம் மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. 5ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மிதமான மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். சற்று கனமழை பொழிவும் 5ஆம் தேதி ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். ஆக 5ஆம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழைப்பொழிவு குறைந்தபட்சமும் அதிகபட்சமாக சற்று கனமழை முதல் கனமழை பொழிவு வரை 5ஆம் தேதி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. 5ஆம் தேதி அதே நிலையில் அந்தமான் பகுதியில் உருவாகி, அதாவது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலை அந்தமான் கடற்பகுதிக்கு வந்ததும் ஒரு தாழ்வு பகுதியாகி லோ பிரஷர் ஏரியாவாகி வரக்கூடிய 7, 8, 9 தேதிகள் முற்றிலுமாக தமிழ்நாட்டில் கரையோரத்தை நெருங்கி, அதாவது நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம், ஏப்ரல் மாதம் நிகழ்வுகள் இருக்கிறது, கோடையில் தமிழ்நாட்டிற்கு நிகழ்வுகள் வர இருக்கிறது, தமிழ்நாட்டிற்கே வாய்ப்பு என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். கோடையில் ஒரு மழைக்காலம் என்று சொல்லியிருந்தோம். அதோட தொடக்கம்தான் முதல் நிகழ்வு வரக்கூடிய 6ஆம் தேதி அந்தமானை விட்டு நகர்ந்து 7, 8, 9 தேதிகளிலே தமிழ்நாட்டில் 6ஆம் தேதியும் மழை இருக்கும். 7, 8, 9 தேதிகளிலே தமிழ்நாட்டின் கரையை வடகடலோரம் டெல்டாவை ஒட்டி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாக பகுதியாக வந்து, காற்றழுத்த தாழ்வு நிலை என்றால் அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சி என்றால் டெல்டா மாவட்டங்களுக்கு வரும். காற்றழுத்த தாழ்வு பகுதி என்றால் வடகடலோரம் போகும். நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்றால் ஆந்திர தமிழ்நாடு எல்லை என்று சொல்லியிருந்தேன். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்றால் தெற்காந்திரா என்று சொல்லியிருந்தேன். இப்பொழுதே ஆய்வறிக்கையின்படி அது காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினாலே தமிழ்நாட்டிற்கே வந்து அமையும் என்பது உறுதியாகிவிட்டது. ஆக தமிழ்நாட்டிற்கு வந்து அமைந்தாலும் ஆந்திர பிரதேசத்திற்கும் தெலுங்கானாவிற்கும் கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம் உள்ளிட்ட புதுச்சேரியின் பகுதிகளுக்கும் பரவலான மழைப்பொழிவு 7, 8, 9, 10 தேதிகளிலே கொடுக்க போகிறது. நிகழ்வு மழை என்பதாலும் நிகழ்வு நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வெப்ப நீராவியை ஈர்த்து கொண்டு வருவதாலும் 7, 8, 9, 10 தேதிகளிலே கன மிக கன மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருகாற்று இணைவு எங்கே ஏற்படுகிறதோ அந்த இடத்தில் கன மிக கனமழை பொழிவு பொழியும். குறைந்தபட்சம் மிதமான மழை முதல் சற்று கனமழை வரை தமிழ்நாட்டிற்கு தெரிகிறது. கேரளா வழியாக மேற்கு காற்றும் தமிழ்நாட்டில் ஊடாக உள்ளே கிழக்கு காற்றும் நுழைந்து இருகாற்று இணைவு என்பது உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் உள் தமிழ்நாட்டின் உள் பகுதிகளிலே கூடுதல் இருகாற்று இணைவு நடைபெறும் என்பதனால பெரும்பாலான மழை கடலோரத்தை விட, கடலோரமும் மழை உண்டு, கடலோரத்தை விட உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் கேரளாவிற்கும் நல்லதொரு மழைப்பொழிவு, கன மிக கன மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது, வாய்ப்பிருக்கிறது, வாய்ப்பு. இதை தொடர்ந்து உற்று நோக்கி வருகிறேன். ஆய்வறிக்கையை தொடர்ந்து சமர்ப்பிக்கிறேன். இணைந்தே இருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக வெயில் இன்றைக்கு ஒரு நாள் அதிகமாகி நாளை குறைந்து படிப்படியாக குறைந்து தலைகீழ் மாற்றம் ஏற்படுத்த போவது உறுதி, உறுதி, உறுதி. வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் வானிலை அப்டேட்ஸ் அறிந்து வரக்கூடிய நாட்களிலே எங்கே எப்படிப்பட்ட மழை என்பதை புரிந்து தெளிந்து திட்டமிட்ட பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.